பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கு யாருக்கு, பெற்றோருக்கா ஆசிரியருக்கான்னு கேட்டிருக்கிறீங்க.
ம். ம்.
அக்கா வந்தாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு ஊட்டுறோம் தெரியுமா, ஓடி ஓடி ஊட்டுறோம், சாப்பாடு ஊட்டுறோம், சாப்பாடு ஊட்டுறோம்னு அக்கா சொன்னாங்க.
ம். ம். ம்.
சாப்பாடு ஊட்டுறதுக்கும் பிள்ளை வளர்ப்புக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இந்த தலைப்புக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு தெரியல நடுவர் அவர்களே எனக்கு.
சரி.
பெற்றோர்கள் நாங்கள் தானே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், நாங்கள் தானே ஃபீஸ் கட்டுறோம், எங்கள் சொத்து பத்திரத்தெல்லாம் எழுதி வாங்குறீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. தலைப்பு அது இல்லைங்க.
ம்.
ஆசிரியர் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டு வச்சிங்களே, சரி நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் தான் அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்னு சொன்னீங்களே, எதுக்கு அனுப்புறீங்க எதுக்கு அனுப்புறீங்க?
ம்.
படித்தா உத்தியோகம் கிடைக்கும்னு அனுப்புறீங்க, உத்தியோகம் கிடைச்சா சம்பளம் கிடைக்கும்னு அனுப்புறீங்க, நாலு காசு கிடைச்சா கல்யாணத்தை பண்ணி வச்சு இவனை செட்டில் பண்ணிடலான்னு அனுப்புறீங்க.
ம். ம். <laughs>
புற வாழ்க்கையின் தேவைகளுக்கு உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க. ஆனா ஒரு மாணவனினுடைய அகக்கண்ணை திறக்கக்கூடிய வேலையை செய்பவர் ஆசிரியர் தான் நடுவர் அவர்களே.
பலே பலே பலே.
ஒரு பிள்ளை எப்போது வளர்றான், இந்த வளர்ச்சிங்கிற சொல்லுக்கும் அகக்கண்ணை திறப்பதற்கும் தான் சம்பந்தம் உண்டு நடுவர் அவர்களே.
ம்.